Hi மக்களே, கரெக்டாக மாதாவரத்துலேருந்து ஒரு ஏழாவது கிலோமீட்டரில் பெருங்காவூரில் சாய் பாலாஜி நகர் ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டு லேஅவுட்டில் நம்ம ஒரு அழகான லேண்டு பார்க்க வந்திருக்குங்க. லேண்டு வித்து கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி தரோம், நம்ம லேண்டும் தந்துட்டுருக்குறோம். சரியாக மாதாவரம் சின்ன ரவுண்டானாலேருந்து ஏழாவது கிலோமீட்டரில் ஒரு நானூற்றி எண்பது பிளாட் கொண்ட ஒரு அழகான வீட்டு மனை பிரிவு. சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ரொம்ப ரீசனான ரேட்டில், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போவோம். இதில் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். மக்களே, ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அழகான பிளாக் டாப் ரோடு இருக்குதுங்க. த்ரீ பேஸ் லைன் இருக்குது. மெயினாக இதோடைய சிறப்பு என்னென்னா ஏழை எளிய மக்கள் வாங்குற மாதிரி இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. மினிமம் வந்து ஆறுநூறு சதுரடிங்க. இதில் வந்து எல்லா பிளாட்டும் ஆறுநூறு சதுரடி. தேவைக்கேற்ப நம்ம ஆறுநூறு வேணால் ஆறுநூறு வாங்கிக்கலாம், ஆயிரத்தி இரநூறு சதுரடி வேணால் ஆயிரத்தி இரநூறு சதுரடி வாங்கிக்கலாம். ப்ராப்பர்ட்டி மேக்ஸிமம் சோல்ட் அவுட் எல்லாம் முடிஞ்சு நம்ம கையில் பர்டிகுலராக வந்து ஒரு முப்பது பிளாட்ஸ் இருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஆர்ச்சுக்கு பக்கத்துலேயே ஒரு முப்பது பிளாட்ஸ் இருக்குதுங்க. இது சதுரடி விலை லேண்டாக வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வரும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டு வித்து கன்ஸ்ட்ரக்ஷனோடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீட்டோட விலை டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோடு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு லேண்ட் அப்ரூவ்டு பில்டிங் அப்ரூவ்டோட தரமாக டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட உங்களுக்கு கட்டித்தர்றோங்க. த்ரீ பேஸ் இபி இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது. சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவ்டோட அந்த சைட் அமைச்சிருக்காங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல உடனே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வீடு கட்டி உள்ளே வரணுங்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகுங்க. இன்றைக்கி நம்ம மாதாவரம், பெரம்பூர் இந்த சரௌண்டிங்கில் நம்ம ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு லீஸில் இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு லேண்டு இங்கே வாங்கி போட்டாலும் கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு டு மூணு வருஷத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நீங்கள் இதோடைய மிகப்பெரிய ஒரு விஷயமாக ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வாங்கக்கூடிய ரெண்டாயிரரூபா சதுரடி லேண்ட் ரேட்லேருந்து அடுத்த வருஷம் நாங்களே இரண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு லேண்டை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். ஐநூறுரூபா லாபத்தை நாங்கள் உங்களுக்கு தர்றோம். நீங்கள் விற்கிறதா இருந்தால். இந்த மாதிரி ஒரு கேரண்டியான ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. மாதாவரம் ஏழு கிலோமீட்ரு, ரெடில்ஸு அஞ்சரை கிலோமீட்ரு வருங்க. கரெக்டாக இந்த இடத்துலேருந்து சரியாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் சிப்காட் வர்றதாக அறிவிச்சிருக்காங்க. கும்மனூர்னு சொல்லுவாங்க, ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும். அங்கே வந்து சிப்காட் வர்றதாக அறிவிச்சிருக்காங்க. உங்களோட தேவைக்கேற்ப அறுநூறு சதுரடி வேணாலும் இருக்குது, ஆயிரத்தி இரநூறு சதுரடி வேணாலும் இருக்குதுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில் தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். லோ பட்ஜெட்டில் லேண்டு தேடிட்டு இருக்கவங்களுக்கு, லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வேகமாக டெவலப் ஆகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுடைய தேவைக்கேற்ப நாங்கள் லேண்டும் வீடும் கொடுத்துட்ருக்குறோம். உங்களது மேலான ஆதரவுக்கு நன்றி மக்களே. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நான் உங்கள் ஜாகிர், என்றும் அன்புடன்.